ஆனால் நம்மளே welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளை திரும்ப நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு திரும்ப கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் நாலு நம்பர் எண்பத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதான், மாற்றி எதாவது கொடுத்துருக்கோமா? இல்லை, எண்பத்தி நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். ரெண்டு பக்கமே அதான் எதிர்பார்த்தோம். எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு வின்னிங் தான். நம்ம என்ன நினச்சோன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வரும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அறுநூற்றி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஐநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. நம்ம எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த எண்பத்தி நாலுங்கிற நம்பர் நமக்கு சூப்பராகவே கிடச்சிது. நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம், அது மாதிரி தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் நான் எதை வச்சு கொடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இங்கே பாருங்கள், எட்டாம் நம்பர் கொஞ்சம் ட்ரையல் நம்பரில் கொடுத்துருக்காங்களா, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்களா, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்களா, இதை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக இந்த எண்பத்தி நாலுக்கான ஆட்டங்கிறது ரொம்ப அதிகமாக டிக்ளேர் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம நாற்பத்தி எட்டுன்னு எதிர்பார்த்தா எண்பத்தி நாலு. எப்படி பார்த்தாலுமே நமக்கு கணக்கு ஒன்று தான், சரிங்களா? நம்ம ஆல் போர்டு நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக இதை தாண்டி உங்களுக்கு ஆல் போர்டு வராதுங்க. பாருங்கள், நம்ம நாலு எட்டு மொத்தமாகவே கொடுத்த நம்பர் என்ன, நாலு நம்பர் தான் கொடுத்தோம். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். இதை தாண்டி ஒன்று வந்தால் வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரும், அவ்வளோதான். சிம்ம சிம்பிளாகவே கொடுத்துருந்தோம் ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா தெரியும் நமக்கு எதுக்கு மேலே வந்து இந்த சம்ருதின் வந்து ஆட மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ் பாருங்கள், நான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆறு நாலு நாலுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஒரு சில நம்பர்கள் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்ருதின் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி பன்னெண்டு ஃபஸ்ட்டு நமக்கு போன வாரமே நமக்கு சம்ருதின் வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம நானூற்றி நாற்பதுன்னு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாலாம் தேதி யாருடைய பாக்கியதாராவுடைய குழுக்கள், பாக்கியதாரா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு தான் போன வாரம் கொடுக்கப்பட்ட நம்பரு. இவங்க வந்து நானூற்றி நாற்பதுன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? இப்போ இவங்க வந்து நானூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இவங்க வந்து ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது இன்றைக்கி வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ நமக்கு இதில் ஒன்று ஒன்று என்ன தெரியுதுன்னா மறுபடியும் நமக்கு இந்த ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸு, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான சோர்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கான இந்த மாதிரியான நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்கில் வந்துருச்சு, சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அது போக இன்றைக்கி பதினாலாவது ட்ரா, பிடியோட பதினாலாவது ட்ரா, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர் கிடச்சிருச்சு, சரிங்களா? அதே மாதிரி பிடியோட பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்கு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நானூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது போன வாரம் நமக்கு பாக்கியத்தார் அடித்தாங்க. அந்த நம்பர் நம்ம போன மாதம் கடைசியில் அடித்தாது. அதே மாதிரி நமக்கு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற நம்பரில் ரெண்டாம் நம்பர் ஜீரோ, அதில் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் அப்படி கிடச்சி. இதில் வந்து நான் ஐம்பத்தி எட்டு, அதாவது ஐநூற்றி எண்பத்தி நாலு, அது போக பதினாலு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இதில் இருக்குதுன்னு தெரிஞ்சு வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். என்னங்க வச்ச நம்பரை திரும்ப வைப்பாங்களான்னா கண்டிப்பாக வைப்பாங்க. இங்கே பாருங்கள், நாலாம் நம்பர் திரும்ப நாலாம் நம்பர் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு மாதத்தில் ஒரு ட்ரா எப்படி போகுதுங்கிற போக்கை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ வந்து பாருங்கள், நாலு நாலு ஏழுன்னு கொடுத்துட்டாங்களா? இங்கே பாருங்கள், நாலு நாலு ஆறுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் நான் திரும்ப தெளி தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஏழு ஏழு அஞ்சுன்னு வந்துருச்சா? ஆறு ஆறு ரெண்டு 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 ஆறுன்னு வந்துருச்சா? இது மாதிரி தான் நமக்கு எப்பயுமே மேட்ச் பண்ணுவாங்க. இங்கேருந்து பாருங்கள், அஞ்சு அஞ்சு ஏழு, சரிங்க. இந்த மாதிரி தான் நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மேபி ஒரு வேளை நாளைக்கு கூட திரும்ப நமக்கு ஏழாம் நம்பர் எங்கேயாவது இடத்துல செட் பண்ணி மறுபடியும் நமக்கு அது மாதிரி ஆட்டம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, மிஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்களும் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நமக்கு சமிருதினை பொறுத்த வரைக்கும், நமக்கு பாக்யதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்திலே கொடுத்துருந்தாங்க நானூற்றி பன்னெண்டு. அதுலேயும் நம்ம சொன்ன கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பாக்யதாரா ஆடுறாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக கூட நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் நிறையாவே பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒன்றாம் நம்பர்லாம் சொல்ல வேணாம், அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஒன்றாம் நம்பரில் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மேலேயே தான் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி திரும்ப நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். நான் போன வாரமும் நமக்கு அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. நமக்கு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே அதிகமாக ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்தது. அதுதான் அவங்க தான் மொதல் மொதல் எடுத்து ஆடினாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு நாள் ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு. அவங்க எடுத்து பதினாறாம் அவங்களுக்கு ஜீரோ பதினாலு கொடுத்தாங்க. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி பதினாலுன்னு கொடுத்தாங்க, நானூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்தாங்க. அப்போயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் அவங்க தான் எடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் இன்றைக்கும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஏ போர்டு என்ன தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது. இன்னையோட சேர்த்துனா ஒரு பத்து நாள் ஆச்சு. கண்டிப்பாக ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இங்கேயே அதான் கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஒன்று ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து ஒன்று அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஜீரோ அஞ்சு ஏழுன்னு கொடுக்கலாம். ஏழாம் நம்பர் கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே கிடைக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பர் மட்டும்தான் வருங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சேர்த்து ரெண்டாம் நம்பரே சேர்த்தே கொடுக்குறோம். ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பரான கேட்டால் கிடையாது. இதில் வந்து ஏ போர்டு மட்டும்தான் நமக்கு பெண்டி ஏழாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கே கிடையாது. நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு வந்துச்சுல, அப்போ வந்துருச்சு. அப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒன்று ஏழு வரணும், இல்லை ரெண்டாம் நம்பர் வரணும். அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் அல்லது ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுவும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி பி போர்டு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னதுன்னா ஃபஸ்ட்டு எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறது மூணாம் நம்பருக்கு. எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறேன்னா மூணாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டுக்கு மூணு, அதாவது நம்ம நினைக்கிறோம் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்கிறேன். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் இல்லாத நம்பர்லாம் கிடையாது. மூணாம் நம்பரும் நமக்கு ஒரு பன்னெண்டு இன்னையோட சேர்த்துனா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் வாங்கும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஏழு எட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு நேர் ஆப்போசிட் நம்பர், அஞ்சுக்கு நேர் ஆப்போசிட் வந்து நமக்கு ஏழு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதோட நேர் பவர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எட்டு. அப்போ இப்படி தான் ஆடணும். இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை தான் நான் கொடுக்குறேன். அதை சப்போர்ட் நம்பராக தான் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். தவிர ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்ன காரணம்னா தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அது போக நானூற்றி பன்னெண்டுங்கிறது நேற்று போன வாரம் ஆடினாங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கும்போது மறுபடியும் மேபி மறுபடியும் நமக்கு அஞ்சுக்கு ரெண்டுன்னு கூட மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். புரியுதுங்களா? இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒன்பது நம்பர் மாதிரி டவுட். எதுக்கு ஒன்பது நம்பர்னால் எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்பது நம்பர் இந்த இந்த ட்ராவல் நம்ம ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். ஏன்னா போன வாரத்தில் நமக்கு கடைசியில் நமக்கு ஆடப்பட்ட நம்பரே வந்து ஒன்பது நம்பர் தான் ஆடிருந்தாங்க ரெண்டு ட்ராக் முன்னாடி. அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொன்னால் ஒன்பது நம்பருக்கான சான்ஸும் எட்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மூணாக இருக்கணும் அல்லது ஒன்பதாக இருக்கணும். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வெறும் ஐநூற்றி எண்பத்தி நாலு தானே. இப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு பாக்கியதாரா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எனக்கு என்னமோ திரும்ப நாலு நம்பரே கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் சி போர்டு நாலு நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எதனால் அங்கே திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறீங்க, மூணு நாள்லாம் வரிசையாக வைப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் எனக்கும் அது டவுட் இருக்குது. நான் இருந்தால் என்ன பண்ணுறது, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வருது. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கும் நாலாம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக நாலாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் நமக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வாரம் ஏதாவது ட்விஸ்ட் வைக்கணும் இல்லையா? அப்போ வச்சு நான் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் மூணாவது நாளும் ஒரு நாலாம் நம்பர் கொடுத்து ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ட்விஸ்ட்டுமே இல்லை. நமக்கு ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தி இருபத்தாறு போன வாரம் மாதிரி ஆடணும் நாங்கள் பார்ப்போம். ஆனால் அடுத்த ட்ராவில் கொஞ்சம் மாறி நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஒன்று அடிச்சிட்டாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு அடிச்சிட்டாங்க. அப்போ இப்போ சி போர்டை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி நமக்கு நாலு நம்பர் திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு அதாவது ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரெண்டு அல்லது ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு ஒன்பது அல்லது மூணு அல்லது ஒன்பது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு ப்ளஸ் ஒன்னாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலுமே எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். அதுலேயும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா BHAGYATHARA கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கையோடு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் ஜீரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பி போர்டில் ஆடினா பி போர்டில் ஜீரோ வரக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஜீரோவுக்கு எட்டுக்கு ஜீரோன்னு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இது தாண்டி வர நம்பர் வராது அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நான் கொடுக்குறேன். ரொம்ப நாலே நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இல்லை, ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா அது மேட்ச் ஆகலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ், ஒன்பதாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றாம் நம்பர் இதை தாண்டி ஏதாவது ஒரு நம்பர் எடக்கு முடக்கு பண்ணி வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நாலாம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா பாருங்கள். நான் ஏழு நினைக்கிறேன். ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இதுலேயே நமக்கு அதிகமாக செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்து நமக்கு இந்த நாலாம் நம்பர் வருதுன்னா எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப டவுட்டில் இருக்குது. சி போர்டில் நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரெண்டு அல்லது ஏழு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து மூணு ஒன்பது நாலு ஒன்றுங்கிற ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.